திருச்சி மாவட்டத்தில் கத்தியை காட்டி வழிபறி செய்ததாக ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைச்சிருந்தாங்க. அங்கு அவருடைய உயிருக்கு ஆபத்து என்ற தகவல் வந்ததை தொடர்ந்து அவர் கடலூர் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். அவருக்கு அந்த வழக்கில் நேற்று வந்து ஜாமீன் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து இன்று அவர் காலை கடலூர் மத்திய சிறையிலிருந்து வெளியே வருவதாக அவருடைய ஆதரவாளர்கள் கடலூர் மத்திய சிறையில் வந்து கூடியிருக்கிறாங்க. இந்த நிலையில திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் போலீசாரும் வந்து கடலூர் மத்திய சிறைக்கு வராங்க. அங்கு அவர் வந்து தச்சநல்லூர் காவல் நிலைய எல்லைக்கு தீபாவளிக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா அந்த காவல் நிலையத்தில் வெடிகுண்டுகள் வந்து வீசப்பட்ட வழக்குல இவர் ஏழாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அந்த வழக்குல வந்து இவரை கைது செய்வதற்காக அந்த போலீசார் வந்து அங்கு வந்திருந்தனர். இதனை அறிந்த அவருடைய ஆதரவாளர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவரை அவரை வந்து வாகனத்தில் ஏற்ற விடாமல் அவர்கள் தடுத்து அவரை வாகனத்திலிருந்து இறக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டார்கள். அதன் பிறகு போலீசார் அவரை பாதுகாப்பாக வாகனத்தில் ஏற்றி சென்றனர். இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்ற முறையில போலீசார் வந்து கேட்டிருந்தாங்க. மேலும் இவர்கள் இங்கிருந்து விருத்தாச்சலம் போவதற்குள்ளாக அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து இவருடைய வாகனத்தை வந்து பின்தொடர்ந்து வந்ததால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் விருத்தாச்சலம் காவல் நிலையத்தில் அந்த வாகனத்தை நிறுத்தி கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு கடலூர் மாவட்ட போலீசாரிடம் கேட்டனர். தற்பொழுது கடலூர் மாவட்ட போலீசார் கூடுதல் கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டு நெல்லைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்.